ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சன்னியாசிகளின் காலில் விழுந்து வணங்குவதன் தாத்பரியம் என்ன? வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் சன்னியாசிகளின் காலில் விழுவது சரியா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் சன்னியாசிகளின் காலில் விழுவது சரியான்னு கேட்டா முற்றிலும் சரிதான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதுதான் அதற்கான தெளிவான பதில். சார், வயசுல சின்னவங்களாச்சே, எப்படி நம்ம அவங்களுக்கு போய் நமஸ்காரம் பண்ணலாம்னு கேட்டா இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு சுயநலமிக்க மனிதன், அதாவது ஒரு பொறாமைக்கார மனிதராக இருக்கிறார், நம்ம சொந்தக்காரராக கூட இருக்கலாம், அல்லது நம்ம எதிர் வீட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை நம்ம நண்பராக கூட இருக்கலாம். அவர் எல்லா விதமான ஒரு தர்மத்திற்கு மாறான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். வயதிலே பெரியவர் தான் என்றால் கூட நம்ம எப்படி பார்ப்போம் அவரை? ஏதோ ஒரு அவரை ஒரு திட்டத்தானே செய்வோம், அவருக்கு போய் நம்ம நமஸ்காரம் பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்களேன். அதே நேரத்திலே நம் வீட்டிற்கு ஒரு புரோகிதர் வருகிறார் அல்லது ஒரு சாஸ்திரிகள் வருகிறார், ஒரு வாத்தியார் வரார்னு சொன்னா அவர் வயசுல சின்னவரா இருந்தா கூட 80 வயசு தாத்தா கூட அவருக்கு நமஸ்காரம் பண்றார் இல்லையா? அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்ல. சன்னியாசிகள் என்பவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் முற்றிலும் துறந்தவர்கள், தன்னலம் கருதாது சுயநலம் கருதாது பொதுநலத்திற்காக வாழ்பவர்கள் தானே சன்னியாசிகள். உண்மையான சன்னியாசி என்பவருடைய இலக்கணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் அழகாவே. மழித்தலும் நீட்டலும் வேண்டா, அதாவது நான் சுத்தமாக மொட்டை அடிச்சுட்டு நான் ஜடா, நான் இந்த ருத்ராட்ச கொட்டையெல்லாம் கட்டிக்கிறேன் அந்த மாதிரி இருந்தாலும் அவர் சன்னியாசியும் இல்லை. நீட்டாக நான் தாடி வளர்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அவர் சன்னியாசி இல்லை. எப்போ அவர் சன்னியாசின்னு சொன்னா உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு சொல்றா. உலகம் பழிக்கின்ற விஷயங்கள் என்னென்னு பார்த்தா இந்த சுயநலமாக செயல்படக்கூடிய தான் தனது அப்படின்னு செயல்படுறாங்க இல்லையா? தனக்காக நான் எனக்காக நான் என்ன வேணா செய்வேன், அடுத்தவர்கள் கெட்டாலும் பரவாயில்லைன்னு செயல்படுறாங்க இல்லையா? இது போன்ற துர்குணங்களை எவனொருவன் ஒழிக்கிறானோ அவன்தானே சன்னியாசி அப்படின்னு சொல்றான். மற்றவர்களுடைய நலனுக்காக இந்த உலக க்ஷேமத்திற்காக வாழ்பவர்கள் தான் சன்னியாசிகள். அவர்களை வணங்குவதில் தவறேதும் இல்லையே. இப்படி புரிஞ்சுக்கலாமே. சன்னியாசிகள் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுக்குள்ளாக இந்த பரமாத்மாவினுடைய சக்தி என்பது அதிகமாகவே இருக்கும். எல்லோரிடத்திலுமே ஒரு மூன்று விஷயங்கள் உண்டு, சாதாரண மனிதர்களிடத்திலும் கூட உண்டு. என்ன என்னன்னு பார்த்தோம்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மான்னு சொல்லுவா.
ஜீவாத்மா என்பது நமக்கு உயிரை கொடுத்து நம்ம இயக்குகிறது. அந்த ஜீவாத்மா நல்லா இருந்தால் நம்ம கை காலெல்லாம் ஆட்டுறோம், நம்ம வந்து செயல்படுறோம், நம்ம பேசுகிறோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்தராத்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த அந்தராத்மா தான் என்ன பண்ணுன்னு பார்த்தோம்னா, நான், எனது, இது ஏன் புள்ள, இது ஏன் வீடு, இது ஏன் காரு, இது ஏன் வாட்சு, ஏன் வண்டி, எனக்காக நான் சட்டை வாங்கிக்கணும், என் பிள்ளைக்காக நான் சொத்து சேர்த்து வைக்கணும், இப்படியெல்லாம் எது யோசிக்கும்னா அந்தராத்மா என்பது யோசிக்கும். சாமானிய மனிதர்களாகிய நமக்கு இந்த அந்தராத்மாவினுடைய பலம் என்பது அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்திலே நமக்குள்ளும் ஒரு சில நற்குணங்கள்லாம் இருக்கும் இல்லையா? யாரோ ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறேன் ஐயா சாமின்னு கேட்டால் நம்ம ஒரு 10 ரூபா எடுத்து தரோம் இல்லையா? இது பரமாத்மாவினுடைய குணம். இறைத்தன்மை என்பது நமக்குள்ளும் இருக்கும். இப்படி கம்பேர் பண்ணோம்னா, சன்னியாசியோட கம்பேர் பண்ணும் பொழுது இவரிடத்திலே அந்தராத்மாவினுடைய பலம் என்பது சுத்தமாகவே இருக்காது. சன்னியாசி என்பவர் தான், தனக்கு, ஏன் புள்ள, எனக்கு என்று எதையுமே சேர்த்து வைத்துக் கொள்ள மாட்டார். பிறருக்காக வாழும் பொழுது, தன்னலம் கருதாது மற்றவர்களுக்காக வாழும் பொழுது அவரிடத்திலே அந்த பரமாத்மாவினுடைய அந்த இறை சக்தியினுடைய முழுமைதான் அவரிடத்திலே நிரந்தரமாக நீடித்திருக்கும். அவர்கள்தான் உண்மையான சன்னியாசிகள். அந்த சன்னியாசியை பார்க்கும் பொழுதே நமக்கு காலில் உழுந்துடணும்னு தன்னால தோணும். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேஜஸ் எப்போ வரும்னு சொன்னால் சுயநலம் கருதாது மற்றவர்களுக்காக வாழும் பொழுது இறை சக்தி என்பது அவர்களுக்குள்ளாக கூடிவிடுகிறது. ஆதிசங்கரர் எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? 32 வயசு வரைக்கும் தானே வாழ்ந்தார். இருந்தாலும் அவரை தெய்வ ஸ்வரூபமாகவே பார்க்கிறோம் இல்லையா? அங்கே வயது என்பது அடிபட்டு போகிறது. சந்நியாச தர்மம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. சந்நியாசத்திற்கு அடுத்தபடியாக எது இருக்குன்னு பார்த்தோம்னா நேராக மோட்ச பிராப்தி தானே. இந்த சந்நியாசிகள் நேரடியாகவே இறைவனிடத்திலே சென்றடைந்து விடுகிறார்கள்னு சொல்றோம். ஆக அந்த நேரடியாகவே இறைவனை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் சந்நியாசிகள் என்பதால் அவர்களிடத்திலே இறை சாநித்தியம், இந்த பரமாத்மாவினுடைய சக்தி என்பது அதிகமாக இருக்கும் என்பதால் தான் அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியினை மட்டுமே நாம் பிரதானமாக கொண்டு அவர்களுடைய காலில் விழுந்து வணங்குகிறோம். ஆக சந்நியாசிகளை வணங்கும் பொழுது நாம் தெய்வத்தையே வணங்கியதாகத்தான் அர்த்தமே தவிர அவருடைய வயதினை கொண்டு அவர் சின்ன வயசு, நம்மளோட சின்னவர், அவரை வணங்கக்கூடாது என்று சொல்வது முற்றிலும் தவறு. சந்நியாசிகள் வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் அவரை சாஷ்டாங்கமாக வணங்க வேண்டும் என்பதுதான் முற்றிலும் சரி. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.